கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள். சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது, மேவிபோசேத்தே என்றான். அதற்கு அவன், இதோ அடியேன் என்றான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பார்க்கும் பொழுது தாவீது சிங்காசனத்தில் ராஜாவாக இருக்கிறான். சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தாவீதுக்கு மிக நெருங்கிய நண்பன். அந்த யோனத்தானுக்கு மகனாய் இருந்த மேவிபோசேத் தாவீதின் சமூகத்துக்கு வருகிறான். யோசித்து பாருங்க, அப்பாவுடைய ஃப்ரெண்டு ராஜாவா இருக்கார். அப்பாவும் தாவீதும் உயிர் நண்பர்கள் என்பது மேவிபோசேத்துக்கு தெரியும். ஆனா ராஜாவாகிய தாவீதின் சமூகத்துக்கு வந்த பொழுது மேவிபோசேத் முகங்குப்புற விழுந்து வணங்கினான் என்று பார்க்கிறோம். அதுக்கு காரணம் இருக்கு. ஒரு அப்பாவுடைய நண்பனை போய் பார்க்கறதுக்கு முகங்குப்புற விழுந்து வணங்கணுமான்னா இல்லை. ஆனா தாத்தா செய்த பாவத்தினால் தாவீதின் குடும்பத்துக்கும் சவுலின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு பேரும் எதிரி குடும்பம். ஒன்னு எதிரி குடும்பத்துல உள்ள ஒரு நபரை பார்க்க வர்றார். இரண்டாவது, அந்த காலத்துல யார் கரம் பலத்திருக்கோ அவன் ராஜாவா இருக்கிறவனையும் கொன்று தன் கையில அந்த தேசத்தை ராஜ்யபாரத்தை கட்டிக்கொள்கிறான். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் நம்பாத, ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்குகிற இருதயமுள்ள காலம் அந்த காலம். அப்படிப்பட்ட காலத்துல ராஜ சமூகத்துக்கு வருகிற மேவிபோசேத் தாவீதை முகங்குப்புற விழுந்து வணங்குகிறது எதை காண்பிக்கிறதுனா, தன்னை தாழ்த்துகிறதுக்கு அடையாளமா இருக்கு. ஒரு ராஜாவுடைய பேரனாக இருந்தாலும் பெருமையுள்ளவனாக இல்லாம தாழ்மையுள்ளவனாக தன்னை தாழ்த்துகிறான். அதனால தாவீது மேவிபோசேத்துக்கு ஒரு கிருபை கொடுக்கிறான். என் சமூகத்துல நித்தமும் நீ என்ன பண்ணலாம், அப்பம் புசிக்கலாம். கவனிங்க, தாழ்மை மனுஷ தயவை கொண்டு வருகிறது. தாழ்மை ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. தாழ்மை ஜீவனை பாதுகாக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நமது வாழ்க்கையில தாழ்மையுள்ள இருதயம் இருக்கிறதா? கொஞ்சம் கவனிங்களேன். கடந்த நாட்கள்ல பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்துக்குள்ள போனால் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள ஒரு பையன் கடைக்கு வாரான். அந்த கடையில் ஒரு பெரியவர் இருக்கார். அவர் வந்து இந்த பையன் கொடுக்குற நூறுரூவா பணத்தை வாங்கிட்டு சில ஜாமானை கொடுத்துட்டு சில்லறை எடுத்து வைக்காரு. ஒரு பத்து ரூபா மீதி கொடுக்க வேண்டியிருக்கு. அவர் அந்த பத்து ரூபா எடுத்துட்டு எப்பா தம்பி அப்படிங்காரு. அந்த பையன் ஃபோன் எடுத்து பேசுகிறான், இப்போ வந்துடுவேன்னு. அவர் ரெண்டு வாட்டி எப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பா மேலே பத்து ரூபா வச்சுட்டார். அவன் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தவன் இவர் பத்து ரூபா வச்சதை கவனிக்கலை. இவன் ஃபோன் பேசி முடிக்கவும் அந்த பத்து ரூபா காற்றுல பறந்து அப்படி போகுது. அவர் சொல்றாரு, இப்போ அந்த துட்டு வச்சேன் எடுத்துக்கப்பா. பயங்கரமாக சண்டைக்கு போயிட்டான். நான் ஒரு கையில் தந்தேன், நீர் என் கையில் தரமாட்டீரா, காற்றுல தூக்கி போட்டீர். அவரை மரியாதை குறைவாக பயங்கரமாக பேசினான். அப்போ அவர் சொல்றார், தம்பி நான் அதை உன்னை கூப்பிட்டேன், நீ ஃபோன் பேசிட்டா, நான் அந்த டப்பாவில் வச்சேன், நீ கவனிச்சிருப்பான்னு நினச்சேன், கவனிக்கலைன்னார். அவன் தாறுமாறாக பேசுகிறான். அப்போதான் பக்கத்தில் இருந்த நான் அவனை தட்டி, இங்கே வா, தப்பு உன் மேலே, கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு பைசா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறதுக்குள்ள நீ ஃபோன் பண்ணணுமா? அந்த பொருளை வாங்கிட்டு அவர் தந்த சேஞ்சை வாங்கிட்டு நீ ஃபோன் பேசலாம்ல, நீ ஃபோன் பேசி முடிக்கிற வரைக்கும் அவர் பத்து ரூபா துட்டை கையில் வச்சுக்கிட்டே இருக்கணுமா? தப்பு உன் மேலே தம்பி, நீ அவரை பேசக்கூடாது, இது நல்லா இல்லை, மன்னிப்பு கேளு அப்படின்னு. ஒன்றா அவன், சார் என்ன சார் நீங்கள் விடலை, நீ செஞ்சது தப்பு, நூறுரூவா கொடுத்து ஐம்பது ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறா, இருபது இருபது ரூபாயும் ஒரு பத்து ரூபாயும் எடுத்து உன்கிட்ட தாராரு, அந்த துட்டை வாங்கிட்டு ஃபோன் பேச முடியாதா? அதுக்குள்ளே உனக்கு என்ன ஃபோன் பேசுகிற வேலை? அவனை சத்தம் போட்ட பிறகு அவன் அடங்கி அப்படி போனான். இன்னைக்கு பாருங்க, உலக மக்கள் யார்ட்டையுமே தாழ்மையே இல்லை. தான் தோன்றித்தனமாக வாழ்ந்துட்டு இருக்கான். யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. காலையில எந்திரிச்சு பைபிள் வாசிக்க மாட்டான், செல்ஃபோனை பார்ப்பான். காலையிலே எந்திரிச்சு தூங்கி முழிச்சோன்னே ரீல்ஸ் இருக்கான்னு பார்ப்பான், வாட்ஸ்அப் இருக்கான்னு பார்ப்பான். ஒரு பத்து நிமிஷம் நமக்கு டைம் கிடைச்சாலும் ஆண்டவரை தேடுற இருதயம் கிடையாது, பைபிள் வாசிக்கிற இருதயம் கிடையாது. காலையில் எழுந்ததுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் செல்ஃபோனு தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்கேருந்து தேவனுடைய ஆசீர்வாதம் வரும்? ஆனால் தாழ்மைக்கோ ஜீவன் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, கனம் உண்டு. நீங்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருந்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தை கொடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில தாழ்மை அணிந்து கொள்ள உதவி செய்யுங்க. எங்க பார்த்தாலும் இருக்கிற பெருமை, உதாசீனம் உமது பிள்ளைகளுக்குள் காணப்படாதபடிக்கு உங்க கிருபை தாங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது கரம் என்னாலும் உள்ளது. அந்த கிருபையின் கரம் பிள்ளைகளை தாங்கி நடத்தி ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.